கடந்த ஐந்து ஆண்டுகளில் இக்கட்டுமான பணிகளுக்காக Tamil Nadu நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் மூலம் பதினோராயிரத்தி எழுநூற்றி எட்டு கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. அண்மையில் அறிமுகப்படுத்தப்பட்ட பன்முக பயண திட்டமிடலுக்கான இந்தியாவின் முதல் ஒருங்கிணைந்த பயணச்சீட்டு செயலியான சென்னை ஒன்று இதுவரை பத்து புள்ளி ஐந்து லட்சம் பயணிகளால் பதிவிறக்கம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் எழுபதாயிரத்திற்கும் அதிகமான பயணச்சீட்டுகள் தினமும் இச்செயலி மூலம் வழங்கப்படுகிறது. இந்த இடைக்கால வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளில் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறைக்கு ஏழாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பொதுப்பணி பொதுப்பணித்துறை பல்வேறு அரசு துறைகளுக்கான கட்டடங்களை அமைத்தல் மற்றும் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்வதோடு மட்டுமின்றி பாரம்பரிய கட்டடங்களை அவற்றின் தொன்மை மாறாமல் புதுப்பிக்கும் பணிகளையும் சிறப்பாக மேற்கொண்டு வருகிறது. சென்னை கிண்டியில் கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு பல்நோக்கு மருத்துவமனை, மதுரையில் கலைஞர் நூற்றாண்டு நினைவு நூலகம் உள்ளிட்ட பல்வேறு எழிலார்ந்த கட்டடங்கள் ஆயிரக்கணக்கான மக்கள் அன்றாடம் பயன்படுத்தும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளன. சென்னை கிழக்கு கடற்கரை சாலை முட்டுக்காடு பகுதியில் கலைஞர் பன்னாட்டு மாநாட்டு மையம், கோயம்புத்தூர், திருச்சி, கடலூர், சேலம், திருநெல்வேலி ஆகிய இடங்களில் மாபெரும் நூலகங்கள் அமைக்கும் பணிகளையும் பொதுப்பணித்துறை மேற்கொண்டுள்ளது. கடந்த ஐந்தாண்டுகளில் நானூற்றி எழுபத்தி ஓரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அறுபத்தி நான்கு புராதன கட்டடங்களை பழமை மாறாமல் புதுப்பிக்கும் பணியை சிறப்புற நிறைவேற்றி அனைவருடைய பாராட்டுதல்களையும் பெற்றுள்ளது. மேலும் மயிலாடுதுறை, திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி, செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களில் புதிய மாவட்ட ஆட்சியர் பெருந்திட்ட வளாகங்கள் அறுநூற்றி நாற்பத்தி மூணு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டுள்ளன. இந்த இடைக்கால வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளில் பொதுப்பணித்துறைக்கு ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி நான்கு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அரசு அலுவலர்கள் நலன். அரசின் திட்டங்களை செவனே செயல்படுத்தி மக்கள் நலனை பாதுகாப்பதில் பெரும்பங்கு அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்கள் நலன் காப்பதில் இந்த அரசு மிகுந்த முன்னுரிமை வழங்கி வருகிறது. அரசின் நிதி வருவாய் ஒன்றிய அரசின் மாற்றாந்தாய் மனப்பான்மையினால் வெகுவாக பாதிக்கப்பட்டு வரும் நிலையிலும் நாட்டிற்கே வழிகாட்டும் வகையில் பல பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்திட தேவையான கூடுதல் நிதி ஒதுக்கிட வேண்டிய சூழலிலும் அனைத்து தடைகளையும் கடந்து அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்களின் நலன்களை இந்த அரசு தொடர்ந்து காத்து வருகிறது. அவர்கள் நலன் காக்க கீழ்கண்ட நடவடிக்கைகளை நமது அரசு எடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. கடந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது முதல் முப்பத்தொன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அகவலைப்படி உயர்வை மீண்டும் வழங்கியது. அதேபோன்று ஈட்டிய விடுப்பினை ஒப்படைப்பு செய்து பணமாக பெற்றுக்கொள்ளும் நடைமுறையை மீண்டும் செயல்படுத்தியது. அரசு பணியாளர்கள் விபத்தில் உயிரிழக்க நேர்ந்தால் ஒரு கோடி ரூபாயும், இயற்கை மரணமடைந்தால் பத்து லட்சம் ரூபாயும் அவர்கள் குடும்பத்தினர் பெறும் வகையில் வங்கிகள் மூலம் ஆயுள் காப்பீடு, பணியிடை மரணமடையும் அரசு ஊழியரின் குழந்தைகளுக்கு ஐந்து முதல் பத்து லட்சம் ரூபாய் வரை திருமண செலவிற்கான நிதி உதவி, உயர்கல்வி உதவியாக பத்து லட்சம் ரூபாய். அரசு அலுவலரின் குழந்தைகளுக்கு தொழிற்கல்வி பயில முன்பணம் ஒரு லட்சம் ரூபாயாகவும் கலை மற்றும் அறிவியல் கல்வி பயில முன்பணம் ஐம்பதாயிரம் ரூபாயாகவும் உயர்த்தியது. அரசு பணியாளர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் திருமண முன்பணம் ஐந்து லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கியது. அரசு பணியாளர்களுக்கான பண்டிகை முன்பணத்தை இருபதாயிரம் ரூபாயாகவும் ஓய்வூதியதாரர்களுக்கான பண்டிகை முன்பணத்தை ஆறாயிரம் ரூபாயாகவும் உயர்த்தி வழங்கியது. ஓய்வூதியதாரர்களுக்கான பொங்கல் பரிசு தொகையை ஆயிரமாக உயர்த்தி வழங்கியது. பெண் அரசு ஊழியர் அலுவலர்களின் மகப்பேறு விடுப்பை ஒன்பது மாதத்திலிருந்து பனிரெண்டு மாதங்களாக உயர்த்தியது என நான் அடுக்கிக் கொண்டே செல்லலாம். இவை அனைத்திற்கும் மகுடமாக அமையும் வகையில் அரசு பணியாளர்களின் இருபத்தி இரண்டு ஆண்டு கால கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் அவர்களுக்கான Tamil Nadu உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தினை இந்த அரசு அறிமுகப்படுத்தியுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் ஓய்வு பெறும் அரசு பணியாளர்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்திற்கு நிகரான ஓய்வூதிய பலன்களை பெறுவார்கள். அரசு அலுவலரிடையே பெரும் வரவேற்பை பெற்ற இந்த திட்டத்தில் கடைசி மாத ஊதியத்தில் ஐம்பது சதவீதம் உறுதியளிக்கப்பட்ட மாத ஓய்வூதியம், அரசு அலுவலர்களுக்கு வழங்கப்படுவதற்கு இணையான அகவிலைப்படி உயர்வு, குடும்ப ஓய்வூதியம், குறைந்தபட்ச ஓய்வூதியம், ஓய்வூதியத்தில் ஒரு பகுதியை மொத்தமாக பெறும் வசதி மற்றும் இறப்பு மற்றும் ஓய்வு கால பணிக்கொடை ஆகிய பலன்கள் அடங்கியுள்ளன. இந்த இடைக்கால வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளில் இத்திட்டத்தினை செயல்படுத்துவதற்கான அரசின் கூடுதல் பங்களிப்பிற்கென ஒட்டுமொத்த தொகையாக பதினோராயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மனிதவள மேலாண்மை. கடந்த ஐந்து ஆண்டுகளில் அனைத்து அரசு துறைகள், கூட்டுறவு பொதுத்துறை நிறுவனங்கள் மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளில் உள்ள பணியிடங்களில் ஒரு லட்சத்தி ஐம்பதாய ஐம்பத்தி ஐயாயிரத்தி நூற்றி முப்பத்தோரு நபர்கள் தேர்வு செய்யப்பட்டு பணியமர்த்தப்பட்டுள்ளனர். இந்த இடைக்கால வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளில் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் சம்பளம் மற்றும் ஓய்வூதியங்களுக்கான செலவினங்களுக்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மக்கள் குறைதீர்ப்பு. பொதுமக்களின் குறைகளுக்கு செவிமடுப்பதே சிறந்த நிர்வாகம் என்ற கொள்கையுடன் இந்த அரசு செயல்பட்டு வருகிறது. இந்த கொள்கையின் அடிப்படையில் பொதுமக்கள் அனைவரும் அரசு நிர்வாகத்தை எளிதாக அணுக பொதுமக்களுக்கான குறைதீர்வு அமைப்பாக செயல்படக்கூடிய முதல்வரின் முகவரித்துறையை இந்த அரசு பொறுப்பேற்றவுடன் ஏற்படுத்தியது. இவ்வரசு பொறுப்பேற்றதன் பின் மக்களுடன் முதல்வர் என்ற சிறப்பு திட்டத்தின் மூலம் மக்களின் குறைகளுக்கு உடனுக்குடன் தீர்வு ஏற்படுத்த மாநிலம் முழுவதும் நாலாயிரத்தி நூற்றி முப்பத்தைந்து முகாம்கள் நடத்தப்பட்டு இருபத்தி மூன்று புள்ளி ஐந்து சுழி லட்சம் மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டன. இத்திட்டத்தின் பெரும் வெற்றியை தொடர்ந்து இந்த சேவையினை மேலும் வலுப்படுத்தி அனைத்து தரப்பு மக்களையும் உள்ளடக்கி அவர்களுக்கு சேவைகளை வழங்கும் நோக்கில் இந்த அரசு உங்களுடன் ஸ்டாலின் என்ற புதிய திட்டத்தை தொடங்கியது. இந்த திட்டத்தின் கீழ் அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள நகர்ப்புற, கிராமப்புற பகுதிகளில் பத்தாயிரம் முகாம்கள் நடத்தப்பட்டுள்ளன. இந்த முகாம்களில் முப்பத்தெட்டு புள்ளி ஐந்து மூன்று லட்சம் மனுக்கள் பெறப்பட்டு முப்பத்தெட்டு புள்ளி நாலு எட்டு லட்சம் மனுக்கள் இன்று வரை தீர்வு இறுதி செய்யப்பட்டுள்ளன. இத்திட்டத்தின் அணுகுமுறையால் அரசின் நலத்திட்டங்களையும் சேவைகளையும் மக்கள் எளிதாக பெற முடிந்துள்ளது. சட்டம் ஒழுங்கு. இந்த அரசு மாநிலம் முழுவதும் சட்டம் ஒழுங்கு மற்றும் சமூக நல்லிணக்கத்தை பேணுவதற்கு அதிகபட்ச முன்னுரிமையை அளிக்கிறது. இதன் விளைவாக இந்தியாவின் மிகவும் அமைதியான மாநிலங்களில் ஒன்றாக Tamil Nadu தொடர்ந்து திகழ்ந்து வருகிறது. மாநிலத்தின் சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பினை மேலும் வலுப்படுத்தும் வகையில் கடந்த ஐந்தாண்டுகளில் Tamil Nadu சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் மூலம் பதினோராயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழு இரண்டாம் நிலை ஆண் காவலர்கள், நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தி இரண்டு இரண்டாம் நிலை பெண் காவலர்கள், எண்ணூற்றி முப்பத்தி ஒன்பது ஆண் சா காவல் சார்பு ஆய்வாளர்கள், இருநூற்றி இருபது பெண் காவல் சார்பு ஆய்வாளர்கள் என மொத்தம் பதினேழாயிரத்தி முன்னூற்றி பதினெட்டு நபர்கள் காவல்துறைக்கு புதிதாக தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். கடந்த ஐந்தாண்டுகளில் மட்டும் இரண்டு புதிய காவல் ஆணையரகங்கள், மூன்று புதிய காவல் மாவட்டங்கள், ஆறு புதிய காவல் உட்கோட்டங்கள் மற்றும் எண்பத்தி ஒரு புதிய காவல் நிலையங்கள் உருவாக்கப்பட்டு செயல்பட்டு வருகின்றன. மேலும் தீவிரவாத தடுப்பு குழு சென்னை, கோயம்புத்தூர் மற்றும் மதுரையில் புதிதாக ஏற்படுத்தப்பட்டு செயல்பட்டு வருகின்றன. மேலும் சுற்றுக்காவல், போக்குவரத்து மேலாண்மை மற்றும் இதர காவல் பணிகளுக்காக கடந்த ஐந்து ஆண்டுகளில் நாலாயிரத்தி அறுபத்தி மூணு வாகனங்கள் இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் செலவில் காவல்துறை பயன்பாட்டிற்காக கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. சமூகத்தின் பொருளாதார ரீதியாக பலவீனமான மற்றும் பாதிக்கப்படக்கூடிய மக்களை பணக்கடன் வழங்கும் நிதி நிறுவனங்களின் வற்புறுத்த நடவடிக்கையிலிருந்து பாதுகாக்க Tamil Nadu பணக்கடன்கள் பணக்கடன் வழங்கும் நிதி நிறுவனங்கள் வற்புறுத்த நடவடிக்கைகளை தடுக்கும் சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இயற்றப்பட்டு இதற்கான விதிகளும் உருவாக்கப்பட்டுள்ளன. பொருளாதார குற்றங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு Tamil Nadu தடுப்பு காவல் சட்டத்தின் கீழ் கொண்டுவர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உரிய சட்ட திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மாநிலம் முழுவதும் பெண்கள் மற்றும் குழந்தைகளின் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கு அரசு அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகிறது. பாதிக்கப்பட்டவர்கள் தங்கள் வசிப்பிடங்களுக்கு அருகில் அமைந்துள்ள மகளிர் காவல் நிலையங்களை எளிதில் அணுகும் வகையில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் நாற்பத்தி மூன்று அனைத்து மகளிர் காவல் நிலையங்கள் புதிதாக உருவாக்கப்பட்டுள்ளன. மேலும் எண்பது புதிய இளஞ்சிவப்பு ரோந்து வாகனங்கள் அறிமுகப்படுத்தியுள்ளன. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பெண்ணிற்கு துன்பம் விளைவித்தலை தடை செய்கின்றன திருத்தச் சட்டத்தை இந்த அரசு இயற்றியுள்ளது. இச்சட்டத்தின்படி பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை மற்றும் துன்புறுத்தல் குற்றங்களுக்கான தண்டனைகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. பாதிக்கப்பட்ட பெண் நிர்வாக நடுவர் மூலம் குற்றவாளிகளிடமிருந்து உடனடி பாதுகாப்பை பெறவும் குற்றவாளி தொடர்பு கொள்வதை தடை செய்யவும் இச்சட்டம் வகை செய்கிறது. இச்சட்டம் இயற்றப்பட்டதன் மூலம் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் நானூற்று ஐம்பத்தி மூன்று பாதுகாப்பு ஆணைகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளன.
பெண்களின் பாதுகாப்பிற்கான கண்காணிப்பை மேலும் மேம்படுத்த சென்னை தாம்பரம், ஆவடி, மதுரை மற்றும் திருச்சிராப்பள்ளி ஆகிய ஐந்து நகரங்களுக்கு விரிவான சிசிடிவி கண்காணிப்பு திட்டங்களுக்கு மொத்தம் எழுபத்தைந்து கோடி ரூபாய் ஒப்பளிப்பு செய்யப்பட்டுள்ளது. கல்லூரிகளில் படிக்கும் மாணவிகளுக்கு வழிகாட்டுதல் மற்றும் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வை வழங்குவதற்காக சிறப்பு திட்டம் ஒன்று செயல்படுத்தப்பட்டுள்ளது. பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றத்தடுப்பு பிரிவின் கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் சிறப்பு பணிக்குழு உருவாக்கப்பட்டுள்ளது. இக்குழு பல்வேறு துறை பிரதிநிதிகளை கொண்டதாகவும் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான வழக்குகளை புலனாய்வு மற்றும் விசாரணையின் போது கண்காணித்து அவர்களுக்கு தேவையான ஆலோசனை மற்றும் மறுவாழ்வு உதவிகளை வழங்குகிறது. இளைஞர்கள் மற்றும் மாணவர்களின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு போதைப் பொருட்களுக்கு எதிரான கடுமையான சட்ட அமலாக்க நடவடிக்கைகள் மற்றும் மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்துதல் வாயிலாக தேவை குறைப்பு, டிமாண்ட் ரிடக்ஷன் உள்ளிட்ட நடவடிக்கைகளை இந்த அரசு தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது. மாநிலம் முழுவதும் கடந்த ஐந்து ஆண்டுகளில் போதைப் பொருட்களுக்கு எதிராக ஐந்து புள்ளி ஒன்று ஏழு லட்சம் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டுள்ளன. போதைப்பொருள் ஒழிப்பு மற்றும் அதன் விழிப்புணர்விற்காக பல்வேறு துறைகளின் செயல்பாடுகளை ஒருங்கிணைத்து செயல்படுத்த போதைப் பொருள்கள் இல்லாத Tamil Nadu என்ற இயக்கத்திற்கு ஒரு இயக்க மேலாண்மை அலகு உருவாக்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது. பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் சுமார் பதினேழாயிரம் போதைப்பொருள் எதிர்ப்பு மன்றங்கள் உருவாக்கப்பட்டு ஒவ்வொரு ஆண்டும் சிறந்த போதைப்பொருள் எதிர்ப்பு மன்றங்களுக்கு மாவட்ட மற்றும் மாநில அளவில் பரிசுகள் வழங்கப்படுகின்றன. மேலும் கல்வி நிறுவனங்களில் போதைப்பொருள் பழக்கத்திற்கு எதிரான தூதுவர்களாக செயல்பட சுமார் நாலு லட்சம் மாணவர்கள் உறுப்பினர்களாக சேர்க்கப்பட்டு பயிற்சி அளிக்கப்பட்டு பல்வேறு விழிப்புணர்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாய் ஆவணப்பதிவு செய்வதை முக்கிய நோக்கமாக கொண்டு ஆவணப்பதிவுகளுக்கான மேம்பட்ட விரிவான இணையதளம் ஸ்டார் த்ரீ பாயிண்ட் ஓ செயல்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் நவீன வசதிகளுடன் கூடிய மாதிரி சார்பதிவாளர் அலுவலகங்கள் சென்னை, அடையாறு மற்றும் பெரியமேடு பகுதிகளில் திறந்து வைக்கப்பட்டுள்ளன. மேலும் முப்பத்தி ரெண்டு மாதிரி சார்பதிவாளர் அலுவலகங்களின் கட்டுமான பணிகள் முன்னேற்றத்தில் உள்ளன. பேரிடர் மேலாண்மை. காலநிலை மாற்றங்களால் கடந்த சில ஆண்டுகளாக தொடர்ந்து வரலாறு காணாத வகையில் குறுகிய நேரத்தில் பெய்யும் பெருமழை, புயல், பெருவெள்ளம் ஆகியவற்றை Tamil Nadu தொடர்ந்து சந்தித்து வருகிறது. இயற்கை பேரிடர் பாதிப்புகளிலிருந்து விரைந்து மீண்டு வருவதை உறுதி செய்திட அரசு நிர்வாகத்தை தயார்படுத்தும் நடவடிக்கைகளில் இந்த அரசு கடந்த ஐந்து ஆண்டுகளில் பெருங்கவனம் செலுத்தியுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டின் வெள்ளம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டின் மாண்டஸ் புயல், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டின் இரட்டை பேரிடரான மிக்ஜாம் புயல் மற்றும் தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட பெருவெள்ளம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் கடுமையான ஃபெஞ்சல் புயல் மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் தித்வா புயல் ஆகியவற்றை இந்த அரசு திறம்பட கையாண்டுள்ளது. கடந்த ஐந்து ஆண்டுகளில் இப்பேரிடர் பாதுகாப்புகளுக்கு நிவாரண நிதியாக ஒன்றிய அரசிடம் ஐம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் கோரியும் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஓரு கோடி ரூபாய் அளவில் சொற்பமான நிதியை மட்டுமே ஒன்றிய அரசு வழங்கியுள்ளது.
வெப்ப அலையினை மாநிலம் சார்ந்த பேரிடராக அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து முதல் கட்டமாக பதினோரு மாநகராட்சிகளுக்கு தனித்தனியே வெப்ப அலை செயல் திட்டங்கள் தயாரிக்கப்பட்டுள்ளன. நிலச்சரிவு அபாயங்களுக்கு உள்ளாகும் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் கிழக்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கான பேரிடர் தணிப்பு திட்டத்தை தயாரிப்பதற்காக ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் வறட்சி பாதிப்பிற்கு உட்படும் மாவட்டங்களான விருதுநகர், ராமநாதபுரம் மற்றும் சிவகங்கை மாவட்டங்களில் உரிய வறட்சி தணிப்பு நடவடிக்கைகள் நூற்றி பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பேரிடர் அபாயத்தை திறம்பட மேலாண்மை செய்திடும் நோக்கோடு பெருநகர சென்னை மாநகராட்சிக்கான நகர்ப்புற பேரிடர் மேலாண்மை ஆணையம் யூடிஎம்ஏ உருவாக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி மாநில பேரிடர் நிவாரண நிதியின் கீழ் அதிநவீன வசதியுடன் கூடிய Tamil Nadu மாநில பேரிடர் மேலாண்மை நிறுவனத்தை ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. நிவாரணப் பணிக்கான நேரத்தை குறைக்கவும் அத்தியாவசியமான மீட்பு மற்றும் நிவாரணப் பொருட்களை பாதிப்பு ஏற்படும் என எதிர்பார்க்கக்கூடிய இடங்களில் முன்கூட்டியே இருப்பு வைத்திருக்கவும் சென்னை மற்றும் அதன் புறநகர பகுதிகளில் மூன்று மண்டல மீட்பு மற்றும் நிவாரண மையங்கள் முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டு வருகின்றன. கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஒன்றிய அரசு மாநில பேரிடர் நிவாரண நிதியின் கீழ் தமிழ்நாட்டிற்கு ஆறாயிரத்தி பதிமூணு கோடி ரூபாயை மட்டுமே ஒதுக்கியது. ஆனால் Tamil Nadu அரசு பதினையாயிரத்தி நூற்றி எழுபத்தி மூன்று கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியுள்ளது. இது குறிப்பிடத்தக்கது. இவ்வகையில் பேரிடர் மேலாண்மை பணிகளுக்கென Tamil Nadu அரசு கூடுதலாக ஒன்பதாயிரத்தி நூற்றி அறுபது கோடி ரூபாய் நிதியை செலவிட்டுள்ளது. வணிகர் நலன். இந்த அரசு உறுதியளித்தபடி பெட்ரோல் விலை லிட்டருக்கு மூன்று ரூபாய் குறையும் வகையில் பெட்ரோல் மீதான வரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் குறைக்கப்பட்டது. வணிகர்கள் பயனடையும் வகையிலும் முந்தைய சட்டங்களின் கீழான வரி நிலுவைகளை வசூல் செய்திடவும் நடைமுறைப்படுத்தப்பட்ட சமாதான திட்டத்தின் கீழ் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல் நிலுவைத் தொகை இருந்த பதிமூவாயிரத்தி நூற்றி பத்து பதினெட்டு இனங்களில் மொத்த கேட்பு தொகையில் எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் தள்ளுபடி செய்யப்பட்டு இருநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் வசூல் செய்யப்பட்டுள்ளது. இது கடந்த காலங்களில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆறு சமாதான திட்டங்களுடன் ஒப்பிடுகையில் அதிகபட்ச வசூலான திட்டமாகும். மே திங்கள் ஐந்தாம் நாள் வணிகர் தினமாக இந்த அரசு அறிவித்துள்ளது. Tamil Nadu வணிகர் நல வாரியத்தின் மறைந்த உறுப்பினர்கள் குடும்பத்திற்கு வழங்கப்படும் குடும்ப நல உதவித்தொகை ஐந்து லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. மேலும் அந்த வாரிய உறுப்பினரின் நலனுக்காக திருமண உதவித்தொகையாக பத்தாயிரம் ரூபாய் மற்றும் விபத்துக்கால இழப்பீட்டு உதவித்தொகையாக இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வழங்கும் இரு புதிய நலத்திட்டங்கள் நமது அரசால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. உறுப்பினர்களின் வணிக தளங்களில் ஏற்படும் தீ விபத்திற்கு வழங்கப்பட்டு வரும் இழப்பீட்டு உதவித்தொகை இருபதாயிரம் ரூபாயாகவும் உயர்த்தப்பட்டு உள்ளது. நிதி மேலாண்மை.
ஒரு மாநிலத்தின் பரவலான வளர்ச்சிக்கு வலுவான கடன் பொருளாதாரம் மிகவும் அவசியமாகும். உரிய நேரத்தில் ஏற்கத்தக்க விகிதத்தில் கிடைத்திடும் கடன் உதவியை கொண்டு மனித வளம் உலகெங்கும் செல்வச் செழிப்பை ஈட்டி தந்திருக்கிறது. தமிழ்நாட்டின் கடன் பொருளாதாரமானது மாநில அரசின் வரவு செலவு திட்ட அளவை போல் ஏறத்தாழ மூன்று மடங்கு பெரியது என்பதிலிருந்து அதன் அளவு மற்றும் முக்கியத்துவத்தை நாம் அறியலாம். வளர்ச்சிக்கான ஒரு காரணியாக கடன் வசதி செயல்படுவதை உணர்ந்து வரும் நிதியாண்டில் முன்னுரிமை துறை கடன்களுக்காக பதினோரு லட்சம் கோடி ரூபாய் கடன் வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த உயரிய இலக்கினை உறுதியாக எய்திட உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். வெளிப்படைத்தன்மை மற்றும் செயல்திறனில் உறுதி கொண்டுள்ள இந்த அரசு மின்னணு கொள்முதல் இணையதளம், இணையவழி மின்னணு வங்கி உத்தரவாத முறை மற்றும் மின்னணு ஒப்பந்ததாரர் பதிவு உள்ளிட்ட டிஜிட்டல் சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்தியுள்ளது. ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் கட்டாயமாக்கப்பட்டுள்ள மின்னணு கொள்முதல் இணையதளத்தின் வாயிலாக இதுவரை நான்கு புள்ளி ஒன்று மூணு லட்சம் கொள்முதல் ஒப்பந்த புள்ளிகள் கோரப்பட்டுள்ளன. இத்தகைய முன்முயற்சிகள் பொது ஒப்பந்த புள்ளிகளில் பொறுப்புடைமையை மேம்படுத்துவதோடு ஒப்பந்தங்களை இறுதி செய்வதில் ஏற்படக்கூடிய காலதாமதத்தை குறைத்தும் அவற்றிற்கான நடைமுறைகளை எளிமையாக்கியும் பணிகள் நடைபெறுவதை எளிதாக்கியுள்ளன. திறன்மிகு ரொக்கம் மற்றும் கடன் மேலாண்மையில் தான் பொறுப்பான நிதி மேலாண்மை தொடங்குகிறது என்ற உறுதியான கொள்கையின் அடிப்படையில் இந்த அரசு செயல்பட்டு வருகிறது. இந்த அரசு பொறுப்பேற்றவுடன் மாநிலம் முழுவதும் உள்ள வங்கிக் கணக்குகளில் பயன்படுத்தப்படாமல் முடங்கி கிடக்கும் ரொக்க இருப்புக்களை கண்டறிய ஒரு சிறப்பு பணிக்குழுவை அமைத்தது. இந்த பணிக்குழு ஏறத்தாழ பத்து புள்ளி எட்டு ஆறு லட்சம் வங்கிக் கணக்குகளை ஆய்வு செய்து பனிரெண்டாயிரத்தி எழுபத்தெட்டு கோடி ரூபாய் நிதியை செயலற்ற நிதியாக கண்டறிந்தது. அத்தொகை முக்கியமான உட்கட்டமைப்பு மேம்பாட்டு பணிகளுக்காக பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்த சீர்திருத்த நடவடிக்கையின் தொடர்ச்சியாக நிதி விடுவிப்பு உரிய நேரத்தில் மேற்கொள்ளப்படுவதை உறுதி செய்வதற்கான தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு பொதுநிதி கண்காணிப்பு அமைப்பு இறுதி பயனாளி வரை நிதி சென்றடைவதை கண்காணிக்க முப்பத்தி ரெண்டு துறைகளில் உள்ள நூற்றி ஒரு முக்கிய திட்டங்களில் செயல்படுத்தப்பட்டுள்ளது. இத்தகைய நடவடிக்கைகள் திட்டங்கள் செயல்படுத்தப்படும் வேகத்திற்கேற்ப உரிய நேரத்தில் நிதி விடுவிக்கப்படுவதை ஒருங்கிணைப்பதோடு அரசு திரட்டும் கடனை சரியாக திட்டமிடவும் அதன் மூலம் வட்டிச் செலவை கணிசமாக குறைத்திடவும் காரணமாக இருந்துள்ளன. இந்த நேரத்தில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஐம்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன் தொலைநோக்கு பார்வையோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று எழுபத்தி இரண்டாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்ட அறிக்கையில் குறிப்பிட்டிருந்ததை இம்மன்றத்தில் பதிவு செய்திட விரும்புகிறேன். வரி விதிக்கும் உரிமை மத்திய அரசிடம் குவிந்து கிடக்கிறது. ஆனால் மக்கள் நலனை பேணி பெருக்குவதற்கான பெரும்பகுதி செலவை ஏற்க வேண்டிய பொறுப்பு மாநில அரசுகளிடம் நிறைந்து கிடக்கிறது. இவ்வாறு உரிமை ஒருபுறமும் கடமை பொறுப்பு மறுபுறமும் இருக்கும்படியான விந்தை நிலைதான் நம்முடைய சிக்கல்கள் அனைத்திற்கும் அடிப்படை காரணமாகும். எனவே நிதி வருவாயை பகிர்ந்து கொள்ளும் தற்போதைய முறையை மாற்றி அமைக்க வேண்டுமென்று நாங்கள் கருதுகிறோம். தேவை ஏற்படுமேல் இதன் பொருட்டு அரசியலமைப்பு சட்டத்தையும் திருத்தி ஆக வேண்டும் என முத்தமிழறிஞர் கலைஞர் கவலையோடு பதிவு செய்த சூழல் அரை நூற்றாண்டு காலம் கழிந்த பிறகும் மாறவில்லை என்பது வருந்தத்தக்கது. பதினாறாவது நிதிக்குழு அண்மையில் அதன் அறிக்கையை அளித்துள்ளது. அதன் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்த அறிக்கையை ஒன்றிய அரசு ஒன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று நாடாளுமன்றத்தில் முன்வைத்துள்ளது. பதினாறாவது நிதிக்குழுவின் இந்த அறிக்கை தமிழ்நாட்டிற்கு மிகுந்த ஏமாற்றத்தை அளித்துள்ளது. அனைத்து மாநிலங்களும் மத்திய வரிகளின் பகிர்ந்தளிக்கத்தக்க நிதியில் மாநிலங்களுக்கான பங்கை அதிகரிக்க வேண்டும் என தெளிவாக கோரியிருந்த போதிலும் மாநிலங்களுக்கான பங்கானது நாற்பத்தி ஓரு சதவீதமாக தொடர்வதாக நிதிக்குழு பரிந்துரைத்துள்ளது. மேலும் மேல்வரி மற்றும் கூடுதல் கட்டணங்கள் விதிப்பு அதிகரித்து கொண்டே செல்வது குறித்து மாநில அரசுகள் முன்வைத்த கோரிக்கைகள் மீது நிதிக்குழுவின் அறிக்கையில் எந்தவிதமான பரிந்துரையும் இடம்பெறவில்லை என்பது வருந்தத்தக்கது. மாநிலங்களுக்கு இடையிலான கிடைமட்ட பகிர்வில் மீண்டும் ஒரு முறை தமிழ்நாட்டிற்கு உரிய நியாயமான பங்கு வழங்கப்படாமல் நிதிக்குழு பாரபட்சமாக நடந்து கொண்டுள்ளது. ஒன்பதாவது நிதிக்குழு காலத்தில் தமிழ்நாட்டிற்கான பங்கு ஏழு புள்ளி ஒன்பது மூன்று ஒன்று சதவீதமாக இருந்த நிலையில் தொடர்ந்து வந்த நிதிக்குழுக்கள் அதனை குறைத்து வந்தன. இந்த பங்கு நான்கு புள்ளி சுழி ஏழு ஒன்பது சதவீதமாக குறைந்ததால் மூன்று புள்ளி ஒன்று ஏழு லட்சம் கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. இது Tamil Nadu அரசின் நிலுவைக் கடனில் சுமார் முப்பத்தி மூணு சதவீதத்திற்கு சமமானதாகும். பதினாறாவது நிதிக்குழு பரிந்துரைகளில் நமது அண்டை மாநிலங்களான கேரளா மற்றும் கர்நாடக மாநிலங்களுக்கு முறையே இருபத்தி மூன்று புள்ளி ஏழு நாலு மற்றும் பதிமூன்று புள்ளி இரண்டு ஏழு சதவீத அளவில் உயர்வு வழங்கப்பட்டுள்ள நிலையில் தமிழ்நாட்டிற்கு வெறும் புள்ளி நான்கு நான்கு சதவீதம் என்ற மிக சிறிய உயர்வே வழங்கப்பட்டுள்ளது. இது ஒப்பிடத்தக்க மாநிலங்களுள் மிகவும் குறைவானதாகும். நாம் பெருந்தன்மையை எதிர்பார்க்கவில்லை, சமநிலையினை உறுதி செய்யும் நியாயத்தை மட்டுமே கோரியிருந்தோம் என்பதை நான் மீண்டும் இங்கே வலியுறுத்த விரும்புகிறேன்.